எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்மையர் ஆகப் பெறின். குறள் 666. பாட்டி சொல்லும் குறள் நெறி கதைகளை நாம் கேட்போமா? காலை மணி 5. வழக்கம்போல் தாத்தா நடைப்பயிற்சிக்கு கிளம்பினார். அவருடன் சரவணனும் விளையாட கிளம்பினான். இருங்க, நானும் வரேன் என்ற பாட்டியின் குரல் கேட்கவும் சரவணன், என்ன பாட்டி, நீங்களும் வாக்கிங் வர போறீங்களா? ஆமாண்டா, நானும் இன்னிலேருந்து விளையாட போகிறேன் என்றாள் பாட்டி. என்ன விளையாட்டு பாட்டி, ஓட்டப்பந்தயத்தில் ஓடி ஜெயிக்க போகிறீங்களா என்றான் கிண்டலாக பேரன். ஹலோ, நான் கால்பந்து விளையாட போகிறேனாக்கும் என்றாள் பாட்டி. என்ன பாட்டி சொல்கிறீங்க, உங்களுக்கு கால்பந்து விளையாட்டு பற்றி என்ன தெரியும் என்றான் திரும்பவும். தாத்தா உடனே, சரவணா, பாட்டியை பற்றி உனக்கு தெரியாது. பாட்டி பள்ளிக்கூடம் படிக்கும்போது கால்பந்து போட்டியெல்லாம் சென்னை மாகாணத்தின் மகளிர் சாம்பியனாக்கும் நிறைய கோப்பை வாங்கியிருக்கா. இப்போதான் 30 வருடமாக விளையாடலை, ஆனால் கோச்சாக நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கா பாட்டி என்றார் தாத்தா. சரவணனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சரி, இப்போ யாருக்கு சொல்லிக் கொடுக்க போறீங்க என்றான். சரவணா, எங்களுக்குத்தான் என்று கூறியவாறு சரண்யா, சரவணனின் அக்கா, வெளியில் வந்தாள். சரண்யா கல்லூரியில் 2ஆம் வருடம் படித்து கொண்டிருந்தாள். தாத்தா, வெளியில் பாருங்க, மழை வருதான்னு. என்ன சரவணா சொல்கிற? ஆமாம் தாத்தா, சரண்யா என்னைக்கு காலையில் 5 மணிக்கு எழுந்துட்டு இருக்கா? அவ 11 மணிக்கு குறைஞ்சி எழுந்துக்க மாட்டாளே என்று கிண்டலடித்தான் சரவணன். சரண்யாவிற்கு கல்லூரி பிற்பகல் 2 மணி முதல்தான். அதனால் அவள் காலை 11 மணிக்கு குறைந்து எழுந்திருக்க மாட்டாள். பாட்டி உடனே, அவள் மாநில அளவில் நடைபெற இருக்கும் பெண்களுக்கான கால்பந்து போட்டியில் அவளும் தோழிலும் கலந்துக்க போகிறாங்க, அதற்கு தான் நான் பயிற்சி கொடுக்க போகிறேன் என்றாள் பாட்டி. ஓகே ஓகே, சரி வாங்க தாத்தா, நாம் போகலாம், சரண்யாவும் பாட்டியும் வருவார்கள் என்று கூறியவாறே அவர்கள் சென்று விட்டார்கள். சரண்யாவும் பாட்டியும் கிளம்பினார்கள். அவர்கள் கால்பந்து விளையாடும் கிரவுண்டுக்கு வருவதற்கும் அவள் தோழியர் எழில், மலர் மற்றும் அனைவரும் வந்திருந்தனர். மொத்தம் 13 பேர் இருந்தனர். பாட்டியை கண்டதும், ஹலோ பாட்டி, எப்படி இருக்கீங்க என்றான் சரண்யாவின் தோழியர். நான் நன்னா இருக்கேன், நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? சரண்யா, எல்லோரும் வந்துட்டீங்களா? பயிற்சி தொடங்கலாமா என்று கூறியவாறே அனைவரையும் பார்த்தாள். அவர்கள் முகங்களில் நேற்றைய தினம் போல் ஒரு பிரகாசமே இல்லை. என்ன எழில், ரொம்ப கவலையாக இருக்க?
பாட்டி, நாங்கள் என்னதான் விளையாடினாலும் தோக்கத்தான் போகிறோம். ஏன் அப்படி சொல்கிற? நாங்கள் அறிஞ்ச வரைக்கும் போட்டியில் கலந்துங்கிறவங்க எல்லாம் ஒலிம்பிக் வரை சென்று ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. எல்லா டீமிலும் இருப்பவங்க எல்லாம் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க பாட்டி. நாங்கள்லாம் இன்னும் ஒரு போட்டி கூட ஆடலை என்று கூறினார் அனைவரும். அதுக்காக என்றாள் பாட்டி. அதான் சந்தேகமாக இருக்குது. விளையாட்டில் தோற்று போயிட்டா எங்கள் காலேஜுக்கு எப்படி நல்ல பேர் வரும் என்றாள் திரும்பவும் எழில். சரி, இப்போ என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் விளையாட்டில் பங்கு பெற போகிறதில்ல அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்படித்தானே? நானும் சிறு வயதில் இப்படித்தான் நினச்சேன். அப்போ எங்கள் பாட்டி எனக்கு சொன்ன ஒரு கதையை நான் உங்களுக்கு கூறுறேன், கேட்குறீங்களா என்று சொல்லி தன் கடந்த கால நினைவுகளில் மூழ்கியவாறே பாட்டி கதை கூற ஆரம்பித்தாள். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தான். அவனுக்கு அழகிய ஒரு பெண் குழந்தை. அவள் மிகவும் அறிவிலும் அழகிலும் சிறந்தவள். அவளுக்கு திருமணம் முடிக்க எண்ணினான் அரசன். அவள் ஒரே பெண் வாரிசு. அவளை மணந்து கொள்வதற்கு பக்கத்து நாட்டில் உள்ள அரசர்கள் அனைவரும் விரும்பினர். அக்கால வழக்கப்படி ராஜா ஒரு போட்டி வைத்தார். அப்போட்டியில் வெல்பவரே இளவரசியை மணம் புரிந்து கொள்ள முடியும். இவ்விவரத்தினை அனைத்து நாட்டு அரசர்களுக்கும் மன்னர் தெரியப்படுத்தினார். போட்டி நடைபெறும் நாளும் வந்தது. அனைவரும் போட்டி என்ன என்பதை அறிய ஆவலாக இருந்தனர். அப்போது அந்நாட்டு மந்திரி அன்பரசர் போட்டி பற்றிய விவரத்தை அறிவித்தார். இதோ நீங்கள் பார்க்கும் இத்தடாகத்தில் மூழ்கி யார் வெளியில் வருகிறார்களோ அவர்களுக்கு இளவரசியை மணமுடித்து தருகிறோம் என்று கூறினார். எல்லோரும் அத்தடாகத்தினை பார்த்தனர். தடாகம் பற்றிய விவரங்களை முரசு அடித்து அறிவித்தனர். தடாகம் 100 அடி ஆழம் கொண்டது. அது முழுவதும் நீர் தழும்பி நின்றது. தாமரை மலர்களும் அல்லி மலர்களும் பூத்து குலுங்கி மிக அழகாக தடாகம் விளங்கியது. திடீரென அவ்வகழியிலிருந்து 10-12 முதலைகள் நீரை அடித்துக்கொண்டு குதித்தன. அதுபோல் நூற்றுக்கணக்கான முதலைகள் அவ்வகழியில் உள்ளன. சுறா மீன்கள், திமிங்கிலங்கள் போன்றவைகளும் அவற்றில் விடப்பட்டுள்ளன. அத்தகைய அகழியில் மூழ்கி யார் வெளியில் வருகிறார்களோ அவர்களே இளவரசியை மணப்பதற்கு தகுதியுடையவர் என்று முரசு அறிவிப்போர் கூறினர். இளவரசர்கள் அனைவரும் திகைத்தனர். அவ்வகழியில் நெருங்கினாலே முதலைகள் அவர்களை அடித்து கொண்டு விடும் என்று எண்ணி யாரும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வரவில்லை. ஏனெனில் அவ்வகழியில் இறங்குபவர்கள் யாரும் உயிருடன் நிச்சயம் திரும்ப இயலாது. எனவே உயிருக்கு பயந்து யாரும் முன்வரவில்லை.
ராஜாவிற்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் யார் அகழியில் குதித்து வெளியில் வருகிறார்களோ அவர்களுக்கு திருமணம் செய்வதாக திரும்பவும் அரசர் செய்தி அனுப்பினார். அப்போது ஒரு வாலிபன், நான் இவ்வகழியில் குதித்து இளவரசியை மணந்து கொள்கிறேன் என்று கூறியவாறு அகழியை நோக்கி செல்ல துவங்கினான். ஆனால் அருகில் இருப்போர் அவனை போகவிடாமல் தடுக்கத் தொடங்கினர். நீங்கள் அருகில் சென்றாலே முதலைகள் தங்களை அடித்துவிடும், அதனால் போகாதீர்கள் என்று கூறத் தொடங்கினர். ஆனால் அம்மனிதன் இதனை எதுவும் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. அவன் துணிந்து அகழியில் நெருங்கினான். அதில் குதிக்கவும் தலைப்பட்டான். உடனே அரசர் அவனை குதிக்க விடாமல் தடுத்து விட்டார். அனைவரும் ஒன்றும் அறியாமல் திகைத்தனர். அகழியில் குதித்து வெளியில் வெற்றிகரமாக வருவோர்க்குத்தான் இளவரசியை மணமுடித்து தருவதாக கூறியிருந்தீர்கள். இப்போது அம்மனிதனை அரசர் ஏன் தடுத்தார் என்று புரியாமல் அனைவரும் அரசரின் முடிவிற்காக காரணத்தை அறிய விரும்பினர். அப்போது அரசர் கூறினார், நீங்கள் அனைவரும் உயிருக்கு பயந்து போட்டியிலேயே பங்கு கொள்ள விரும்பவில்லை. இந்த இளைஞன் மட்டும்தான் போட்டியில் கலந்து கொண்டு அகழியை நோக்கி செல்லத் துவங்கினான். அவனும் அகழியில் குதித்திருந்தால் உயிருடன் திரும்பியிருக்க மாட்டான். ஆனால் துணிந்து அவன் போட்டியில் கலந்து கொண்டதே பெரும் வெற்றிதான். வெற்றி தோல்வி என்பது போட்டியில் கலந்து கொண்டால் மட்டுமே வரும். ஆனால் போட்டியிலேயே கலந்து கொள்ளாமல் விலகி இருப்பது உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது. அரசர் இவ்வாறு கடின போட்டி வைத்திருக்கும் போதே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், சுயமாக சிந்திக்க வேண்டும். வெல்லவே முடியாத போட்டியினை அரசர் ஏன் வைத்தார் என்று நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். போட்டியில் வெற்றி பெறுவது என்பது எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள், வெற்றி வரும். அரசர் இருவருக்கும் மிக விமரிசையாக திருமணம் செய்து வைத்தார். செய்ய நினைக்கும் காரியங்களில் சிறு தடைகள் ஏற்பட்டாலும் மனம் சோர்ந்து விடாமல் செயலை தொடர்ந்து செயல்பட வேண்டும். எந்த ஒரு செயலிலும் இத்தனை நாட்களில்தான் வெற்றி என்ற கால வரையறை கிடையாது. முடியுமா என்பது மூடத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம், முடியும் என்பதே மூலதனம். இதனையே வள்ளுவரும் எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்மையராகப் பெறேன். குறள் 666. தங்கள் எண்ணத்தில் உறுதியாக இருப்பவர் தாம் நினைத்ததை நினைத்தபடி அடைவர். உள்ளத்தில் உறுதி இல்லாவிட்டால் அது செயலில் முடியாது. விதைக்காத விதிகள் செடிகளாக வளராது.
நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தங்கள் நினைத்ததை அடைகின்றனர். ஜேம்ஸ் ஆலன். உங்களால் முடியாது என்று சொல்லாதீர்கள், இன்னும் அதனை முடிக்கவில்லை என்று கூறுங்கள் என்றார் ரிக் ராபின்சன். பாட்டியின் கதையினை கேட்டவுடன் அனைவரின் முகத்திலும் தெளிவு பிறந்தது. பாட்டி, நாங்கள் போட்டியில் கலந்துக்கிறோம். முடியாது என்றும் உலகம் கருதும் செயலை கூட மீண்டும் மீண்டும் விடாமல் முயற்சி செய்தால் அதனை அடைய முடியும் என்பதனை நாங்கள் அறிந்து கொண்டோம். முயற்சிகள் தோற்றாலும் முயற்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களை கைவிடாதே. சரி, இப்போ என்ன பண்ணலாம்? பயிற்சியை தொடங்கலாமா என்றாள் பாட்டி. ஓகே பாட்டி என்று சத்தமாக அனைவரும் குரல் கொடுத்தனர். பாட்டி உடனே எல்லோரும் வரிசையாக நில்லுங்கள், 1 2 3 என்று விசில் ஒலிக்க அனைவரும் அந்த விளையாட்டு திடலை 10 முறை சுற்றி வரத் தொடங்கினர். பயிற்சியின் போது பாட்டியின் முகத்தில் தெரிந்த கடுமை அவர்களை ஒன்றும் பேசவிடாமல் ஓடச் செய்தது. பயிற்சி துவங்கியது. மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு பாட்டி சொல்லும் குறள் நெறி கதையுடன்.